வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி சூப்பரான ரெண்டு பயிற்சிகளை பார்க்க போகிறோம். இந்த பயிற்சிகளை ஏற்கனவே நிறைய தடவை எங்கள் சேனலில் போட்டிருந்தோம். இருந்தாலும் புதுசாக வர நேயர்களுக்கும் இது தெரியணுங்கிறதுக்காக இதை போடுறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பயிற்சி. இது முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ முதல் பயிற்சி நம்ம மூச்சை பயன்படுத்தி பண்ணக்கூடிய ஒரு பயிற்சி. எப்போவுமே நம்ம ஊ விடுற மூச்சு காற்றுக்கு ஒரு பயங்கரமான சக்தி இருக்குது. நம்ம விடுற மூச்சு காற்றுல நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த எண்ணங்கள் போய் சுற்றி இருக்கிறவங்க மனசில் கலக்கும். அதனால தான் நம்ம ஊரில் சொல்லுவாங்க, உன் மூச்சு காற்று கூட என் மேலே படக்கூடாது அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க சுவாசிக்கிற காற்று பட்டால் கூட அவங்க எண்ணம் வந்து நமக்குள்ளே வந்து கலக்கும். அதனால தான் சில வீட்டுக்கு நம்ம உரம்பரைக்கெல்லாம் வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு நம்ம போயிட்டு வந்தோம், சந்தோஷமாக அங்கே போயிட்டு வந்தோம் அப்படின்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம குடும்பத்துக்குள்ளே சண்டை வரும். ஏன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்மளை பிடிக்கல, நம்ம சந்தோஷமாக இருக்கிறது பிடிக்கலைன்னா அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து சண்டை நடக்கும். இது எல்லா வீட்லேயும் நடக்கிற காரியம்தான். இப்போ உங்கள் கைவிரல்கள் வந்து இந்த லோட்டஸ் மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. ரெண்டு பெருவிரல் இணைஞ்சிருக்கணும், ரெண்டு சுண்டு விரல் இணைஞ்சிருக்கணும், மற்ற மூணு விரலும் மேலே இருக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு கை விரல்களை வந்து இப்படி குவிச்சு வச்சுக்கோங்க. குவிச்சு வச்சதுக்கப்புறம் மூச்சை மெதுவாக இழுத்துக்கிட்டே வந்து கைகளை விரிக்கணும். அப்புறம் மூச்சை விட்டுக்கிட்டே வந்து கையை மூடிக்கணும். இது கண்ணை மூடிட்டு பண்ணோம். மூச்சை இழுத்துக்கிட்டே வந்து கையை விரிக்கிறீங்க, மூச்சை விட்டுக்கிட்டே வந்து கையை மூடுறீங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒன்பது முறையிலேருந்து இருபத்தேழு முறை வரைக்கும் பண்ண இந்த மாதிரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அஞ்சலி முத்திரை வச்சுக்கோங்க. கையை ரெண்டை இப்படி சாமி கும்பிட்ற மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு மூ இருபத்தேழு முறை மூச்சை உள்ளே இழுங்க, இருபத்தேழு முறை மூச்சை வந்து வெளியிடுங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவை மூச்சை இழுக்கும் போதும் உங்ககிட்ட அந்த நபர் எப்படி நடந்துக்கணுமோ அந்த நபரை நினச்சி அந்த நபர் வந்து இந்த மாதிரி எங்கிட்ட நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த நபரை மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. அந்த நபர் எங்கிட்ட அன்பாக நடந்துக்கணும், எனக்கு ஆதரவாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். மூச்சை உள்ளே இழுக்கும் போது சொல்லுங்கள், மூச்சை வெளியே இழுக்கும் போதும் சொல்லுங்கள். நீங்கள் எந்த நபரை மாற்ற விரும்புகிறீங்களோ அந்த நபர் எந்த அறையில் தூங்குறாங்களோ அந்த அறையில் உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி மூச்சை உள்ளே இழுக்கும் போதும் வெளியே இழுக்கும் போதும் சொன்னீங்கன்னா உங்களோட அந்த காந்த சக்தி வந்து அந்த ரூமில் எண்ணங்களாக பதியும். அங்கே இருக்கிற பொருட்களையும் அங்கே இருக்கிற சுவர்களிலும் அந்த அறையில் முழுவதும் உங்களோட எண்ணங்கள் வந்து பதிவாகும், பயங்கர ஸ்ட்ராங்காக பதிவாகும். அப்போ அந்த நபர் அந்த இடத்துக்கு வரும்போது அந்த வைப்ரேஷன் வந்து அவரை தொத்திக்கும். அப்போ அந்த மனநிலை வந்து அவங்க மாறிடுவாங்க. அப்போ வெளியில் போகும்போது உங்கள்கிட்ட நெகட்டிவாக நடந்தாலும் கூட அந்த ரூமில் இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போதும் உங்களோட வைப்ரேஷன் வந்து அவங்கள மாற்றிடும். இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் மாறாது. சில நாட்கள் நம்ம பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அது எதுக்கு இருக்கிற நபர் வந்து எவ்வளவு டஃப்பாக இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி நாட்கள் வந்து கூடும். ஆனால் நீங்கள் ஒரு வாரத்திலே நல்ல சேஞ்சஸை வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இதை வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காக இப்படி பண்ணலாம். இது ஆஃபீஸில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஆஃபீஸில் போய் இந்த லோட்டஸ் முத்ரா வச்சுக்கிட்டு பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு சாமி கும்பிட்ற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இருபத்தேழு முறை மூச்சு உள்ளே இழுங்க, இருபத்தேழு முறை மூச்சு வெளியிடுங்க. ஓ அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவை மூச்சு உள்ளே இழுக்கும் போதும் வெளியிடும் போதும் ஆஃபீஸில் உங்களுக்கு யார் டார்ச்சர் கொடுக்குறாங்களோ, யார் டஃப்பாக நடந்துக்கிறாங்களோ அவங்க வந்து உங்கள்கிட்ட அன்பாக நடந்துக்கணும்னு வேண்டுங்க. அவங்கள முதல்ல நல்லா வாழ்த்துங்க. அதே மாதிரி தான் முதல்ல வீட்டில் பண்ண சொன்னேன்ல, அதுலேயும் உங்கள்கிட்ட யார் டஃப்பாக நடந்துக்கிறாங்களோ அவங்கள நல்லா வாழ்த்துங்க. மனசுக்குள்ளே யார் மேலேயும் வெறுப்பு வச்சுக்காதீங்க. வெறுப்பு இருந்தீங்கன்னா அது ஒரு கழிவு மாதிரி. அந்த கழிவு எப்போவுமே இருக்கிற வரைக்கும் நமக்கு நல்லது நடக்காது. அதனால் யார் மேலேயும் வெறுப்பு வச்சுக்காதீங்க. வெறுப்புகளையெல்லாம் வெளியே அனுப்பிச்சிருங்க. ரெண்டாவது பயிற்சி நம்ம பார்க்கலாம். இந்த பயிற்சியில் என்ன பண்ணுறதுன்னா, ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க மனதில் நம்ம பேச முடியும். ஒருத்தர் முழிச்சிட்டு இருக்கும்போது நம்ம என்ன தான் பேசினாலும் அவங்க நமக்கு ஆப்போசிட்டாக இருந்தாங்கன்னா அவங்க மனசில் நம்ம சொல்கிறதெல்லாம் பதிவாகாது. அது வெளியிலேயே தான் நிற்கும், உள்ளுக்குள்ளே வாங்கிக்க மாட்டாங்க. அப்போது ஒரு மனிதர் தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க ஆழ் மனநிலைக்கும் கீழ் நிலையில் போயிடுவாங்க. ஃப்ரீக்குவன்சி ரொம்ப லோவாக இருக்கும். அந்த நிலமையில நம்ம என்ன சொன்னாலும் அவங்க மனசில் போய் பதிவாக ஆரம்பிக்கும். அப்போ வீட்டில் நம்ம குழந்தைங்க இருந்தாங்கன்னா குழந்தைகளோட தலைமேட்டில் போய் உட்காந்துட்டு அந்த குழந்தைங்க நல்லா படிக்கணும், அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க. அதே மாதிரி வீட்டில் உங்கள்கிட்ட மாமியார் மருமகள் சண்டை, இது மாதிரி வீட்டில் உங்கள் கணவர் உங்கள்கிட்ட நல்லா நடந்துக்க மாட்டேங்கிறாங்க, உங்கள் மனைவி நல்லா நடந்துக்க மாட்டேங்கிறாங்கன்னா அவங்கள மனசில் நினச்சிட்டு சொல்லுங்கள். அவங்க பக்கத்தில் தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. அந்த ரூமில் தான் நீங்கள் உட்காந்துட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. வெளிநாட்டில் இருந்தால் கூட அவங்க தூங்குற டைமை தெரிஞ்சுக்கிட்டு அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி உட்காந்து சொன்னீங்கன்னா அவங்க மனசில் போய் அது பதிவாக ஆரம்பிக்கும். காந்த அலை தான் நம்ம எண்ணங்கள் எல்லாமே காந்த அலை வழியில் தான் வெளியில் போயிட்டுருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா டெய்லியும் அவங்க தூங்குற டைமில் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த எண்ணம் வந்து அவங்கள பதிவாகி அவங்க உங்ககிட்ட நடந்துக்கிற விதம் வந்து படிப்படியாக மாற ஆரம்பிக்கும். இது வந்து வீட்டில் இருக்கிற உறவுகள்கிட்டையும் பண்ணலாம். ஏற்கனவே சொன்னேன்ல, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க எல்லாம் இருக்காங்களா, அவங்கக்கிட்டையும் இந்த மாதிரி பண்ணலாம். அவங்க ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க மனசில் நினச்சிக்கிட்டு அவங்க உங்ககிட்ட நல்லபடியாக நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக மாறிடுவாங்க. இதை வந்து நீங்கள் இன்டர்வியூக்கு போகிற இடத்துலலாம் இதை பயன்படுத்தலாம். இன்டர்வியூக்கு போகிற இடத்துல உங்களுக்கு சான்சஸ் கிடைக்கணும், நீங்கள் இன்டர்வியூ எடுக்கிறவர் வந்து உங்களுக்கு சாதகமாக நடந்துக்கணும், உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கணும், அந்த மாதிரி நீங்கள் மனதார நினச்சிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பயிற்சியெலாம் நல்லதுக்காக மட்டும் பயன்படுத்துங்க, மற்றவங்களுக்கு கெடுதல் வர்ற மாதிரி பயன்படுத்தாதீங்க. ஓகேங்களா? நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.